நம்ம வந்து இந்த நீர்ப்பூசணி இருக்குல்ல, இதை வந்து ஜூஸ் போட்டுட்டு எண்ணெக்காய் கொஞ்சம் போடலாம், நல்லாயிருக்கும். ஜூஸ் போடுறது எதுக்குன்னா நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாம் இதை போட்டுக்கலாம். ஜூஸ் பார்க்கலாம், சுனையாக இருக்குது, குத்துது வேறு. அன்றைக்கி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தோம். இது நறுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஜூஸ் சாப்பிட்றது நல்லதான். அங்கே வெறும் வயிற்றுல தான் இருக்கும், அதனால ஜூஸ் கொஞ்சம் குடிச்சிட்டு பாருங்க சுனைய. எவ்வளோ விதை இருக்குன்னு பாருங்க. கடவுள் எப்படி படைச்சிருக்காரு.
நேரம் காலை 9 மணி. 14ஆம் தேதி திங்கட்கிழமை. உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
நீர் சத்தாக இருக்கும். இந்த ஜூஸ் சாப்பிட்றது அவ்வளோ நல்லதான். நாங்கள் எங்கள் பிள்ளைங்க யாரும் சாப்பிடாது, அதனால இதை எடுத்துக்கிற மாட்டோம். இப்போ இதோடைய நன்மைகள் தெரியவும் பறிச்சுட்டு வந்தோம் தோட்டத்தில். எங்கள் வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அரைக்கலாம். ஜூஸ் போட்டுட்டு கொஞ்சத்தை எண்ணெய்க்காய் மாதிரி போட்டு சாப்பிட போகிறோம். தியானத்துக்குரிய வசனம், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதம் 122:3. நறுக்கும் போதே நீராக போகுது. இங்கே பாருங்களேன், நீர் சத்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ நீர் சத்து இந்த இது சும்மா விதைச்சி விட்டாலே வந்துடும். கிராமங்கள்லாம் கம்மாக்கரையிலாம் இது இருக்குது. இதுக்கு வந்து அப்போ யார் சொல்லுவாங்க, ஒரு ஒரு 5 ரூபாயை போட்டுட்டு அதை பறிச்சுட்டு வந்தால் வரணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் அம்மா அப்பா அங்கே புளியால், ராமநாதபுரம் மாவட்டம் புளியாளுங்கிற ஊரில் இருந்தோம். புளியால் அந்த ஊரில் அங்கே கிராமங்களில் அந்த குளக்கரையெல்லாம் இருக்கும்ல, அங்கே இது மாதிரி காயெல்லாம் ரொம்ப போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் இதனுடைய அருமையெல்லாம் எங்களுக்கு தெரியல. இப்போ தான் இதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியுது. நாட்டு காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லது. அறுத்துட்டு காமிக்கிறேன். ஜூஸ் போட்டுடலாம். நான் மட்டும் தான் ஜூஸ் குடிப்பேன், அதனால் போதும், எனக்கு போதும் ஜூஸ். ரெண்டே ரெண்டு உப்பு, கொஞ்சம் லெமன். அரைச்சிக்கணும். பாருங்களேன், வா ஜூஸை வடிகட்டிடலாம். எலுமிச்சோட வாடை நல்லா இருக்கு.
பாருங்களேன், எவ்வளோ இளநீர் தண்ணி மாதிரி வருது. இதையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. செடிகள் இருக்குல்ல, பூச்செடி அதை வச்சுருக்கோம்ல வெளியில், அதுக்கு அதை கொட்டி விட்ருவோம். போதும், குடி போதும். ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் குடிக்கிறேன். நல்லா இருக்கு. பாதியை எண்ணெய் போட்டுக்கலாம். இங்கே வரேன். இது அப்புறமா செடி வரமிளகா இருந்துச்சு, வெங்காயத்தை நறுக்கலாம்.
இது
இப்படின்னா சரியாக உதிரி உதிரியாக வந்துடும். இங்கே பாரு, கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும், இதுவே அதிகம். கடுகுல பருப்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் ரெண்டு கடலைப்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய், உப்பு போட்டு வதக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ கொட்டிடலாம். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கேன்.
நல்லா சுகர் பேஷண்ட்டுகள்லாம் நல்லா சாப்பிடலாம். வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். கத்திரிக்காய் செடியெல்லாம் பறிச்சிட்டோம். எல்லாமே வயசாயிடுச்சு, அதனால பறிச்சிட்டோம். இனிமேல் அடுத்த செடிகள் வச்சுக்கலாம், இருக்கிறது போதும். இங்கே பாருங்க வெள்ளை கத்திரிக்காய். இங்கே பாருங்களே, வெள்ளை கத்திரிக்காய் பாருங்க, கொத்தா தெரியுதா? இது மல்லிகைப்பூ செடி, அது உள்ளே இருந்தது. இந்த கத்திரிக்காய் செடி அமுக்கிடுச்சு, அதனால் அதுக்கு அதுதான் அந்த ஜூஸை ஊற்றலாம். இங்கே இந்த மாமரம் அதெல்லாம் நல்லா வரணும், அதுக்கு ஊற்றலாம். கருவேப்பிலை செடிக்கு கொஞ்சம் ஊற்றலாம், செடிக்கு கொஞ்சம் ஊற்றலாம். வந்து டிசம்பர் அது கொஞ்சம் ஊற்றலாம். இங்கே பாருங்களேன், சீக்கு வந்துச்சு, அதனால தான் பறித்து போட்டோம். இங்கே பாருங்க கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் நான் பறிக்கலாம். இருங்க, கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம், விதைக்கு வச்சுக்கலாங்க. இந்த பூச்சி வந்து எல்லாத்தையும் இங்கே எடுத்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இதனால இந்த செடி கெட்டுருச்சு. அதனால எல்லாத்தையும் பறித்து போட்டோம். பார்த்தீங்களா? இது வேண்டாம், அவ்வளோதான் போதும். நல்லா எப்படி நல்லா ஆயிடுச்சு பாருங்க. இப்போதைக்கு இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போடலாம். அவ்வளோதான். அருமையான நீர்ப்பூசணி எண்ணெய்க்காய் தயாராகிடுச்சு. இது பாருங்க. ப்ளீஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.